கோவையில் 10X எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் துவக்கம். புதிய தோல் அழகு பராமரிப்பு மையத்தை மருத்துவர் பக்தவச்சலம் திறந்து வைத்தார். தோல் அழகை பராமரிப்பது தொடர்பான விழிப்புணர்வு தற்போது பொதுமக்களிடையே அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பான 10X எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் கேஜி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பக்தவச்சலம் கலந்து கொண்டு புதிய தோல் அழகு மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் 10X மையத்தின் நிறுவனர் டாக்டர் பத்மபிரியா பேசுகையில், அதிநவீன லேசர் சிகிச்சை முறையில் தோல் அழகை பராமரிக்க சிகிச்சைகள் மேற்கொள்வதாக கூறிய அவர், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை கொண்டு மட்டுமே தோல் பராமரிப்பு இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார். மச்சங்கள், மருக்கள் போன்றவற்றை அகற்றுதல், முடி அகற்றுதலுக்கான லேசர் சிகிச்சை, ரசாயன உரித்தல் போன்ற தோல் அழகுபடுத்துதல் தொடர்பான அனைத்து முறைகளும் இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார்.
வணக்கம். கோவை மக்களுக்கு ஒரு புதிய விதமான சேவை கொடுக்கறதுக்காக சென்னையிலேருந்து மேடம் வந்திருக்காங்க. And her name is Priya. ரொம்ப பிரியமாக இருப்பாங்க போல் இருக்குது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு she has done this cosmetic dermatology course. முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு பெண்ணானாலும் ஆணானாலும் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். அதுக்காக தான் சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் அரிதாரம் பூசுறாங்க, ஃபவுண்டேஷன் போட்டு மேக்கப் போடுறது அதுக்காக தான். கல்யாணத்துக்கு முன்னால் கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் செலவு பண்ணி 1 லட்சம் செலவு பண்ணி தான் முகத்தை பளிச்சுன்னு வச்சுட்டு தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் மேடைக்கே வராங்க. ஸோ பளிச்சுன்னு இருக்கிறது நம்ம பிறப்புரிமை. முகம் எல்லாத்துக்குமே பளிச்சுன்னு இருக்கும். பளிச்சுன்ட்டு இல்லைன்னா அந்த முகத்துக்கு ஒரு அழகு சேர்க்கும் ஒரு கலை. It is called skin dermatology. கோயம்புத்தூர்லேயே இல்லாத அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி மிஷின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. 1 கோடி போட்டு ஒரு மிஷின் வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய விதம் உள்ளே போய் பார்த்துருக்கேன் ஒரு தடவை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அழகுபடுத்தும் கலை எத்தனையோ அந்த மாதிரி கலை இருக்குது. But she's MBBS doctor. பர்ஃபெக்டாக டயக்னோஸ் பண்ணி பர்ஃபெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. முகத்தில் கொஞ்சம் பெண்களுக்கெல்லாம் லேசாக லேசாக அக்னின்னு ஒன்று இருக்கும், சம்டைம்ஸ் வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், பிக்மெண்டேஷன் இருக்கும். அதுக்கெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட் வச்சு இந்த அம்மா நல்லா வைத்தியம் பண்ணுறாங்க. இந்த அம்மாவுடைய வருகை கோவைக்கு ஒரு நல்ல ஒரு வருகை. பிரியா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் நான்.
ஹாய், நான் பிரியா, 10X healthy skin Coimbatore race course ரோட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் with all sir supports. And இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபில்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். So without using any filters, நீங்கள் you can permanently get the filters in your face with 10X Healthy Skin. So that's a
இது யார், ஆண்கள் பண்றதா பெண்கள் பண்றதா?
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பண்ணிக்கலாம். There is no age limit at all. So எல்லாருமே பண்ணிக்கலாம். From 18 years to 80 years வரைக்கும் பண்ணிக்கலாம்.
80 வயசு.
எஸ். <laughs>
அந்த சுருக்கம் சுருக்கமா இருக்கு, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்.
ஆமா, முக Wrinkles, முக சுருக்கம், முகப்பரு, பிக்மெண்டேஷன் எல்லாமே ட்ரீட் பண்ணிக்கலாம் த்ரூ லேசர்ஸ்.
Wrinkles.
அது வெரி ரொம்ப சேஃப். நீங்க சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வருமான்னு யோசிக்கலாம். ரொம்ப safe. US FDA cleared machines தான் வச்சிருக்கோம்.
அமெரிக்கன் கவர்மெண்ட் கிளியர் பண்ண.